அது புலால் அசுத்தமானதுங்கிற சிந்தனை எந்த காலகட்டத்துல இருந்து தமிழர்களுக்கு வந்துச்சுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு இதுவே கிடையாது. ஆரிய பாப்பான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வரைக்கும் புலால் என்பது அசுத்தமாக பார்க்கப்படவில்லை. அவன் என்னைக்கு வந்து 16ஆம் நூற்றாண்டுலையும் 17ஆம் நூற்றாண்டுலையும் அசைவம் புலால் சாப்பிட்றத பாப்பான் நிறுத்தினானோ அதுல இருந்து புலால் என்பதை அசுத்தமாக பார்க்கக்கூடிய சிந்தனையை ஆரிய பார்ப்பனர்கள் தான் உருவாக்கினார்கள். ஆரிய பார்ப்பன கடவுள்கள் புலால் சாப்பிட்டவர்கள், ஆரிய பார்ப்பனர்கள் புலால் சாப்பிட்டவர்கள். அப்போ பொது கடவுள் அப்படிங்கறது எப்ப ஆரிய பார்ப்பனர்கள் உருவாக்கினார்களோ அப்பதான் புலால் என்பது.
எல்லாத்துக்குமே பார்ப்பனர்கள் தான் காரணம்.
ஆமா, ஏன் நீங்க எங்களோட முனுசாமி, முனியாண்டி, மாரியம்மா, பேச்சியம்மா இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த கடவுள்லாம் வந்து புலால் சாப்பிடக்கூடாது அசுத்தம் சொல்லலையே சார்.
இல்ல, அதை ஃபாலோ பண்ற ஆட்கள் இடைநிலை சாதிகள் தானே.
நான் அதை தான் கேட்கிறேன், அந்த இடைநிலை சாதிகள் யார்? அவர்களுக்கு அந்த சிந்தனை எங்கிருந்து வந்தது? அவர்கள் யாருக்கு அடிமையாக இருக்கிறார்கள்? எந்த சித்தாந்தத்துக்கு அடிமை? அதனாலதான் சொல்றேன், ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை சும்மா பெருமை பீத்திக்காதீங்கடா. நீங்க ஆண்ட பரம்பரை சத்திரியன் நீங்க சொல்லிக்கிட்டேன்னா ஆரிய பார்ப்பான் உருவாக்கிய வர்ணாசிரமத்தினுடைய அடிமை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்னு அர்த்தம் நம்ம தான் சொல்றோம். அதனாலதான் அந்த கதா காலக்ஷேப துஷ்யந்த் ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காரு, சத்திரியர்களே அழிச்சிட்டாராம் பரசுராமர், அப்புறம் பாப்பானோட சேர்ந்துதான் குழந்தை பெத்துட்டான்னு அவரு தான் சொன்னார். அதை கேட்டு விட்டு இந்த சத்திரியர் ஆண்ட பரம்பரை அப்படியே பட்டியல் சமூகத்தை பார்த்தா மட்டும் மீசையை முறுக்கிக்கிட்டு லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு வர இவங்க பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க அந்த கதையெல்லாம் கேட்கும் பொழுது. அப்போ இந்த இடைநிலை ஜாதிகள் அதை கேட்கறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அறிவியல். அப்போ உங்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டின் மீது ஆரிய பண்பாடு ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்குங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லை. உன்னுடைய மொழியை அவன் அழித்து கொண்டு இருக்கிறாங்கிற அறிவு கிடையாது. உன்னுடைய நிலத்தை அவன் பறிச்சுக்கிட்டான், உன்னுடைய உரிமையை அவன் பறிச்சுக்கிட்டான். திருவண்ணாமலை கோவில்ல எல்லா இந்துக்களும் அர்ச்சகராயிட முடியுமா? இந்த இப்ப சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை கொடுத்துருக்குல்ல, ஆகம கோவில்களில் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதுக்கு இடைக்கால தடை இருக்கு. அப்போ மனசு இதுக்கு மட்டும்தான் புண்படுமா? புலால பார்த்தாதான் புண்படுமா? பூணூலை பார்த்தா இழிக்குமா? பார்ப்பனர் அல்லாதவர்கள் அர்ச்சராகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது பண்ணி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதை பார்த்துக்கு உங்க மனசு புண்படலை. அப்போ தமிழர்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, திரும்ப திரும்ப ஹிந்துங்கிறது சர்டிபிகேட்ல ஃபில் பண்றதுக்கான ஒரு இடம், நீங்க இந்துன்னு உங்களை சொல்லிக்காதீங்க. அப்போ உங்களுடைய வாழ்வியல் முறையில் உங்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய உங்களுடைய உணவாக இருக்கக்கூடிய புலாலை ஒருத்தன் அசுத்தம்னு சொல்றான், கடவுளுக்கு ஆகாது, பொது கடவுளுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றான்னா யார் இங்க ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது இவங்க தான் புரிஞ்சுக்கணும். அர்ஜுன் சம்பத் வேற எதுக்காவது, அது ஒவ்வொருத்தரும் RSS BJP வந்து கடவுளை வந்து ஓட்டு போடுறதுக்கு பயன்படுத்திக்கும், அர்ஜுன் சம்பத் வீடு வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கும். அவனோட ஒரு வீடு நீங்க வீடியோ பார்த்துருக்கலாம், என்னோட முஸ்லீம்ஸ் அட்டாக் பண்ண வராங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டா கூட பரவாயில்ல, முஸ்லீம்ஸ் அட்டாக் பண்ணாங்க எனக்கு ஒரு வீடு கொடுங்கன்னு கேட்டான் அவன். அப்போ முடிந்தவரை ஆரிய பாப்பானுக்கு எச்ச வேலை செய்து பிழைப்பை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பேசுவதெல்லாம் மக்கள் வந்து புறந்தள்ளிடணும். அதுல என்ன சூழ்ச்சி இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல முடியும்.